அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅதஹு வ பஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக நான் பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும சும அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறார்கள், இன்னி அஹ்வஃபு மா அகாஃபு அலா ஹாதிஹில் உம்மதி முனாஃபிகுன் அலீமுல் லிசானி. அதாவது உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய செய்தி, அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இந்த சமுதாயத்தின் மீது நான் அதிகமாக பயப்படுவது நாவளவில் அறிஞராக இருக்கும் நயவஞ்சகர்களைத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி, இந்த உம்மத்தில் நான் அதிகமாக பயப்படக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் நாவளவில் அறிஞராக இருக்கும் நயவஞ்சகர்களை பற்றி தான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரவாஹுல் பைஹக்கில வரக்கூடிய செய்தி பாருங்க. அப்போ என்ன நமக்கு விளங்க வருகிறது? இப்ப தன்னுடைய ஈமான் மற்றும் அமல்களை பற்றி கவலைப்படாமல் மார்க்க ஞானங்களை பற்றி பேசுபவன், அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பார்ந்தவர்களே, தன்னுடைய ஈமானை பற்றி கவலைப்படாமல், தன்னுடைய அமல்களை பற்றி கவலைப்படாமல் மார்க்கத்தை பேசுவார். மார்க்கத்தில் இது கூடும், இது கூடாது, அப்படி இப்படி என்று அவர் மார்க்கம் சம்பந்தமான விஷயங்களை பேசுவார். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் அது எதையும் அவருடைய வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. அதை அவர் பொருட்படுத்த மாட்டார். ஈமானுடைய விஷயத்திலும் பொருட்படுத்த மாட்டார், தன்னுடைய அமல்களுடைய விஷயத்திலும் பொருட்படுத்த மாட்டார், அதை கவலை கொள்ள மாட்டார். ஆனால் மார்க்க ஞானங்களை பேசுவார். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்கள் நம்முடைய உம்மத்தில் வருவதைத்தான் நான் பயப்படுகிறேன் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இன்றைய காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக இருக்கிறது? அல்லாஹுடைய தூதர் சொன்னதை போன்றுதான் இன்றைக்கு அதிகமான விஷயங்களை நாம் பார்க்கிறோம். சாதாரணவர்கள் குர்ஆன் ஹதீஸ் என்று பேசக்கூடியதை பார்க்கிறோம். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் அது மிகவும் பலகீனமாக இருக்கிறதை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பேசக்கூடிய நானாக இருக்கலாம், கேட்கக்கூடிய நீங்களாக இருக்கலாம், எவராக இருக்கலாம், மார்க்கத்தை பேசுகிறோம். மார்க்கத்தின் அடிப்படையில் நமது வாழ்க்கையை நாம் செயல்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நடத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த உம்மத்தில் நாவளவில் பேசக்கூடிய அறிஞர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களை தான் அல்லாஹுடைய தூதர் பயந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மக்களாக நாம் ஆகிவிட வேண்டாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாவளவில் பேசிவிட்டு அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தாமல் இருக்கக்கூடிய அந்த குற்றத்தை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து அருள்வானாக. எதை பேசினோமோ அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடியவர்களாகவும், அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாகவும், நன்மையை ஏவக்கூடியவர்களாகவும், தீமையை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடியவர்களாகவும், மற்ற மக்களையும் தீமையிலிருந்து தடுப்பது மாத்திரமல்லாமல் நாமும் தவிர்ந்திருக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவரையும் ஆக்கியருள வேண்டும். நம்முடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற அந்த உயர்ந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள்வானாக. நபியோடு இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது பாவங்களை மன்னித்தருள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களை போன்று நாவளவில் நாம் அறிஞராக இருப்பதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நாம் எதை பேசினோமோ அதன் அடிப்படையில் வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கருள்வானாக என பிரார்த்தனை பிரார்த்தனை செய்தவனாய் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக நாளைய தினம் மற்றொரு செய்தியோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.